Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லா விதமான குழம்புக்கும் தேவையான மசால் தூள், அதாவது வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுக்குமே ஏற்ற மசால் பொடி நம்ம வீட்டில் எப்படி ரெடி பண்ணணும், எந்த அளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அளவெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வத்தல், காய்ந்த வத்தல், நல்லா நீட்ட வத்தல் நான் வாங்கியிருக்கேன். அரை கிலோ நான் வாங்கியிருக்கேன். அரை கிலோக்குரிய அளவு தான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இதை வந்து ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இந்த சவுண்ட்லேயே உங்களுக்கு தெரியும் இது எப்படி நல்லா காஞ்சிருக்குன்னு. மல்லி அரை கிலோ, விராலி மஞ்சள் நூறு கிராம். இது எல்லாமே நம்ம வெயிலில் தான் காய வைக்கணும், இதை வறுக்க தேவையில்லை. கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன பீஸாக இருக்கும், நூறு கிராம், அதை வாங்கிக்கோங்க. நான் வந்து முழு பெருங்காயம் வாங்கிட்டேன், அதனால் இதில் பாதி நான் எடுத்துக்கிட்டேன். நிறைய பெருங்காயம் போட்டாலும் பெருங்காயம் வாடை அடிச்சுட்டு நல்லா இருக்காது குழம்பு. இப்போ வறுக்க போகலாம். என்னென்ன வறுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேன் சூடான உடனே சீரகம் இரநூறு கிராம் எடுத்துக்கணும். சீரகம் வந்து கொஞ்சம் நிறையா எடுத்தால் தான் மசால் பொடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இதை நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கணும். மேக்ஸிமம் எல்லாமே லோ ஃப்ளேமில் நம்ம வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுத்த பிறகு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சோம்பு, சோம்பு நூறு கிராம். இதுவும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதையும் அந்த பாத்திரத்திலே மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு நூறு கிராம். இதையும் நல்லா நம்ம வறுத்துடணும். எல்லாமே நல்லா வறுத்து தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம மசால் பொடி வந்து வண்டு வச்சிரும், ரொம்ப நாள் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு கடுகு ஐம்பது கிராம் அளவு எடுத்துக்கணும். நல்லா நம்ம கடுகு வந்து நம்ம தாளிக்கும் போது எப்படி வரும் அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த சவுண்ட்லேயே உங்களுக்கு தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு பொரிஞ்சு வருதுன்னு. அந்த மாதிரி நல்லா எல்லா கடுகும் வெடித்து வர அளவுக்கு நம்ம எடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வெடித்து வரணும்.
அடுத்து மிளகு ஐம்பது கிராம். மிளகையும் நல்லா நம்ம வறுத்துக்கணும். இதை நம்ம வறுக்கும் போதே நல்லா அந்த காட்டம், மிளகோட காட்டம் நமக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கலரே பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆன பிறகு இதை ஒரு பாத்திரத்தை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயம் ஐம்பது கிராம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆன பிறகு இதையும் நம்ம அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அரிசி, நம்ம வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான். ரெண்டு டம்ளர் இல்லைன்னா நூறு கிராம் அளவு நம்ம எடுத்துக்கணும். இந்த எல்லா அரிசியுமே நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இது வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். ஒரு அரிசி கூட நம்ம நல்லா வறுக்காமல் இருக்கக்கூடாது, வறுப்படாமல் இருக்கக்கூடாது. நல்லா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பட்டை, ஏலக்காய் இந்த ஐட்டங்கள்லாம் சும்மா ஒரு ஃபைவ் ருபீஸ்க்கு அந்த மாதிரி வாங்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை. நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு நூறு கிராம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையும் பார்த்தோன்னா ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம். இதை கொஞ்சம் நேரம் நம்ம ஆற வச்சுக்கணும். கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்க கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கின பொடியை அப்படியே வந்து நம்ம மூடி வச்சிடக்கூடாது. பொடி வந்து கருப்பு கலரில் ஆயிரும். நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து அந்த மசால் பொடியை கொஞ்ச நேரம் ஆற வச்சு நல்லா ஆறுன பிறகு தான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி அதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது எப்படி ஒரு ஆறு மாதம் நல்லாவே தாங்கும். இந்த மசால் பொடியை ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.